தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, அப்படியே கூட லைக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6/2/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அதாவது மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை வாய்ப்பு இல்லைங்க. அதாவது தெளிவாக சொல்லப்போனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாதகம் குறைவு, அதாவது வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கண்டிப்பாக வெப்பம் சற்று உயர்ந்து காணப்படும், கடும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்கும், அதை விட அதிகமாக கடும் பனிப்பொழிவு நிலவும். ஸோ இதனால் வரக்கூடிய நாட்களில் இடைவெளி அதிகமாக இருக்கிறது. அதாவது மழையெல்லாம் இனிமேல் இடையூறு வந்து கொடுக்காதுங்க. இதனால் அறுவடை விவசாயிகள் உங்களுடைய அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க, அச்சமின்றி செய்யுங்க, பயப்படாதீங்க. மழை வந்துருமா அப்படின்னு பயப்படாதீங்க. மழைக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தாங்க. ஸோ இதனால் அறுவடை விவசாயிகள் உங்களுடைய அறுவடை பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தெற்கு அந்தமான் பகுதி மற்றும் சுமுத்ரா தீவு அருகே உருவாகும். அந்த சுழற்சிகள் தமிழகம் நோக்கி வருவது கஷ்டம்தான். அந்த சுழற்சிகள் உருவாகும், அது வந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் உருவாகிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு தமிழகம் வருவதற்கு வாய்ப்பில்லை. இப்போதைக்கு இந்த உயர் அழுத்தங்கள் வலுவாக நீடிக்கிறது. குறிப்பாக இந்த வட மாவட்டம் வட கடலோர பகுதி வரைக்கும் அந்த உயர் அழுத்த மையப்பகுதி அமைந்து கொண்டிருக்கிறது. இரவானதும் உயர் அழுத்தங்கள் தெற்கு நோக்கி வந்து விடுகிறது. ஸோ இதனால் அவ்வளவு சீக்கிரமாக அந்த சுழற்சிகளை முன்னேற்றம் அடைய விடாது. இதனால் காற்று சுழற்சிகள் தெற்கு அந்தமான் சுமத்ரா தீவு வரைக்கும் தொடர்ந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த சுழற்சிகள் இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லாவிட்டாலும் மார்ச் மாதம் வரும். மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம், மே மாதம், இதில் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் காற்று சுழற்சிகள் அதிக அளவில் வந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் கோடையில் அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுழற்சிகள் இப்போதைக்கு வராதுங்க. அது வந்து மார்ச் ஏப்ரலில் ஏதாவது ஒரு ரெண்டு சுழற்சிக்கு அதிக வாய்ப்பு. அந்த ரெண்டு சுழற்சிகள் தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு வளிமண்டல சுழற்சியாகவோ வந்து தமிழகம் அருகே இலங்கை அருகே அமைந்து கொண்டு நல்ல ஒரு மழை கொடுக்கும். இப்போது இல்லை, அது வந்து மார்ச் ஏப்ரலில்.
எனவே கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே இப்படி தாங்க இருக்கும். அதாவது கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா -19 டிகிரி, 20 டிகிரி, அதாவது கடும் பனிப்பொழிவு காணப்படும். அதே போல் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு 8 மணிக்கு மேலே பனிப்பொழிவு அப்படி இறங்கும். இதில் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு நிலவும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வட உள் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், இந்த மேற்கு உள் மாவட்டம், வட உள் மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடும் பனிப்பொழிவு நிலவும். வெயில் அடிக்காது. வெயிலே காலையில் பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களில் வெயிலே தெரியாது. ஒரு 10 மணிக்கு மேலே தான் சில மாவட்டங்களில் வெயிலே காணப்படும். ஏன்னா அந்த அளவிற்கு உயரழுத்தங்கள் தெற்கு நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் மழைக்கு வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பாக மழை வாய்ப்பு இல்லை. கடும் பனிப்பொழிவு அது உறுதி. கடும் பனிப்பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் அதிகரிக்கும். வெப்பம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக படிப்படியாக மெல்ல அதிகரிக்கும். எனவே எனக்கு தெரிஞ்சு இந்த மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் இந்த கோடையில் ஏதோ ஒரு மாதம் அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பெருமழைக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சுழற்சிகள் உருவாக்கிட்டே இருக்குது என்பதனால பசிபிக் பெருங்கடல் காற்று தொடர்ந்து இந்தியா நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் சுழற்சிகள் உருவாக அதிக வாய்ப்பு இருப்பதனால மார்ச், ஏப்ரல், மேல காற்று சுழற்சி காரணமாக அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களுக்கும் குறிப்பாக டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு மார்ச், ஏப்ரல், மேல பெய்யக்கூடிய அந்த கோடை மழை அப்படிங்கிறது அதிக அளவில் பெய்வதற்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். குறிப்பாக சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், கேரளா, கர்நாடகா மாநிலம் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் ஈரோடு, அதே போல் தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகள், இலங்கை, அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டம், ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதுமே மார்ச், ஏப்ரல் மேல அதீத மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த வருஷம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆண்டு வெப்பமும் அதிகரித்து காணப்படும். அதாவது சென்ற ஆண்டு மாதிரி கூட இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு குறைவான வெப்பமான இல்லை, அதிகமான ஒரு வெப்பம்தான். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களாக இருக்கட்டும், மாதங்களாக இருக்கட்டும், இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல் மேலே, குறிப்பாக ஏப்ரல் மேலே அதிக அளவு வெப்பம் நிலை பதிவாகும். எந்த அளவிற்கு வெப்பம் பதிவாகுதோ அந்த அளவிற்கு மழையும் பதிவாகும். இதை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது வெயில் எந்த அளவிற்கு அடிக்குதோ அந்த அளவிற்கு மழையும் பதிவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து அப்படியே போகும். ஸோ அது வந்து இந்த கிழக்கு கடல் காற்று என்ன ஆகும்னா மாலையில் உள்ளே நுழைஞ்சி அது அப்படியே மேக வெடிப்பு மழை உண்டாக்கும். மேக வெடிப்பு மழை சில இடங்களில் அதீத கனமழை, சில இடங்களில் 20 சென்டிமீட்டர் மேலே கோடையில் பெய்யக்கூடிய மழை, இதெல்லாம் இருக்கும். இந்த வருஷம் கண்டிப்பாக அப்படி நடக்கும். இந்த ஆண்டு கோடையில் பெய்யக்கூடிய மழை பெரும் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் மேக வெடிப்பு மழையும் பல்வேறு இடங்களில் அதாவது டெல்டா, குறிப்பாக இந்த மேற்கு மாவட்டங்களில் அதிகமான மழை வந்து இந்த ஆண்டு பதிவாக இருக்கிறது.
வெப்பம் எந்த அளவிற்கு உயர்கிறதோ அந்த அளவிற்கு மழை கடுமையாக இருக்குங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக அதே வெப்பநிலையை பொறுத்து தான். அந்த கோடை மழை எப்போதுமே வெப்பம் எந்த அளவிற்கு உயர்கிறதோ அந்த அளவுக்கு தான் மழை. எனவே இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் பதிவாகும், அதிகமான மழைப்பொழிவும் பதிவாகும். ஆனால் இந்த பிப்ரவரியில் கொஞ்சம் கேப் இருக்கும். இந்த பிப்ரவரியில் மட்டும் மழை இப்போ வராது. பெரும்பாலும் பனிப்பொழிவு காணப்படும், வெப்பம் மிதமாக இருக்கும். சற்று அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரி 20 அதிகரிக்கும். மார்ச்சில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக இடிமழையும் ஆங்காங்கே தொடங்கிரும், காற்றும் திசை மாறும், வெப்பமும் கோடை மழையும் மெல்ல படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடலுடைய டெம்பரேச்சர் இப்போ குறைஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வங்கக்கடல், அரபிக்கடலுக்குள்ளே 29 டிகிரி இருக்குது. இந்த வங்கக்கடலில் தான் இப்போ வடக்கு அந்தமான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து வெப்பம் தமிழக ஒட்டி கூட 27 26 டிகிரி கீழே தான் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த வெப்பம் இந்த மார்ச் ஏப்ரல் மேல சூரியன் குத்துகதிர் தற்பொழுது ஆஸ்திரேலியா அந்த பக்கம் இருக்குது. அது அப்படியே படிப்படியாக வடக்கு நோக்கி வரும். இப்போ தெற்கு நோக்கி இருப்பது வடக்கு நோக்கி நகரும் பொழுது வடக்கு நோக்கி நகர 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 முதல்ல இந்திய பெருங்கடலில் வெப்பம் உயரும், அதுக்கப்புறம் நம்ம தமிழகம் அரபிக்கடலில் உயரும், அதுக்கப்புறம் இறுதியாக தான் வடக்கு அந்தமான், அதே போல் இறுதியாக தான் அந்த வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உயரும். ஸோ இதனால் இப்போ வெப்பம் குறைவாக இருந்தாலும் மார்ச் ஏப்ரல் மேலே கண்டிப்பாக உயர்ந்து விடும் வெப்பநிலை. எனவே கண்டிப்பாக இந்த வருஷம் அதிக வெப்பம், அதிக மழை பொழிவு காத்திருக்கிறது. எல்லாமே தயாராக இருங்க. இந்த பிப்ரவரியில் மட்டும் மழை வாய்ப்பில்லை, பிப்ரவரி முழுவதுமே இப்படி தான் இருக்கும் கிளைமேட்டு. நன்றிங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.